ஆனா என்னுடைய உம்மத்துல சிறந்தவங்க யாருன்னு சொன்னா, நல்லதை கொண்டு பிறருக்கு ஏவுவார்கள், கெட்டதை கொண்டு தவிர்த்திருக்க சொல்வார்கள். எந்த நல்லதை நம்ம செய்யறோமோ அந்த நல்லதை நம்ம மத்தவங்களுக்கும் சொல்லணும். எந்த கெட்டதை விட்டு நம்ம தவிர்த்திருக்கோமோ அதை நம்ம மட்டும் தவிர்த்திருக்க கூடாது, மற்றவர்களையும் அதை விட்டு தவிர்த்திருக்க சொல்லணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அத்தாலு அலல் கைரி கஃபாயிலிஹி. ஒருத்தரை ஒரு நல்லதை ஒருவரை நம்ம செய்ய சொல்றோம், ஒருத்தரை பார்த்து தொழுங்கன்னு சொல்றோம், இல்ல அல்லாஹ்வுடைய ஜிக்ர செய்யுங்கன்னு சொல்றோம்னா, அவர் செய்யறதின் மூலமாக என்ன நன்மை அவருக்கு கிடைக்கிறதோ அதே நன்மை நம்ம சொன்னதுக்காக அதே நன்மை கொடுப்பாங்க அல்லாஹ் தஆலா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க.